ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜில் இந்த எண்ணெயை மட்டும் கொஞ்சம் ஊற்றி பாருங்கள். அப்புறம் நீங்களே ஷாக் ஆவீங்க. அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி ஊற்றவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய நேரத்தையும் நம்மளுடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக பவுடர் கொட்டிக்கலாங்க. எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய பவுடர் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு கவலையே இருக்காது. இதை நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தடவை இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த முறையும் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பெருங்காய பாட்டில் தான். பெருங்காயம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பெருங்காய பாட்டில் கிடைக்கும். அந்த பெருங்காயம் முடிஞ்ச உடனே கழுவி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடியது அதில் உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பவுடரோட வாசனை போகவே போகாது. தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நிறைய வழிகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி திரைச்சிலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்டன்ஸ் எல்லாம் நம்ம தொங்க விட்டுருப்போம் இல்லைங்களா, ஜன்னலில். அதே மாதிரி பெட்ரூம் பக்கத்துலலாம் இந்த மாதிரி தொங்க விட்டுருப்போம். கதவுல இந்த மாதிரி தொங்க விட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி எடுத்து வந்து வாஷ் பண்ணவே மாட்டோம். இதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கக்கூடியதை இதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி தூவி விட்டாவே போதுங்க. இதே மாதிரி நம்ம பெட்ரூமில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜன்னல் பகுதியிலலாம் இந்த மாதிரி தூவி விட்டோம்னா அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லெல்லாம் போயிடும். கர்டன்ஸில் மட்டும் இல்லை, இதை நம்ம நிறைய இடங்களில் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததான் நம்முடைய ஜன்னல் பகுதியில் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுருக்கிறோம், அல்லது வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருந்தாலும் சரி, அல்லது கர்டன்ஸே போட்டிருந்தாலும் சரி, அதில் இந்த மாதிரி தூவி விட்டால் கூட நம்ம பேக்கிங் சோடாவும் சேர்த்து போட்டிருக்கிறதால அந்த இடத்துல இருக்கக்கூடிய பூச்சிகளும் போகும். அதே சமயத்தில் நல்லா க்ளீன் ஆகியும் கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழசாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குஷன், இந்த குஷன் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி எடுத்து வாஷ் பண்ணவே மாட்டோம். இந்த குஷனில் கூட நம்ம இந்த மாதிரி கொட்டிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டோம் அப்படின்னா குஷன் பார்த்திங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுலேருந்து எப்போவுமே பழைய வாடையை அடிக்காமல் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பெட்டை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே டெய்லி நம்ம வெயிலெல்லாம் தூக்கி போட்டு காய போட முடியாது. குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா பெட்டு கவரை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஆனால் பெட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம க்ளீன் பண்ண முடியாது. உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் தூவி விட்டுட்டு ஒரு சீப்பில் கொஞ்சம் துணியை சுற்றிட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டாவே போதும். அந்த பெட்டே பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக வாங்கின பெட்டு மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெட்டில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்மெல் அடிக்கத்தான் செய்யும். அந்த டைமில் கூட இந்த டிப்ஸ் நல்லாவே கை கொடுக்கும் நமக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூமில், கபோர்டில் இந்த மாதிரி இடங்களில் கூட இதை செஞ்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி பழைய துணிகள் நம்ம அடுக்கி வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த துணிகளில் கூட இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதுங்க.
அருமையான வாசனை கொடுக்கும். அதே சமயத்தில் பீரோவில் ரொம்ப நாளாக நம்ம மடித்து வச்சுருக்கக்கூடிய துணிகளை நம்ம எப்பயாவது எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு விதமான ஒரு பழைய வாடை அடிக்கும் இல்லைங்களா, அதுவும் இல்லாமல் இருக்குங்க. இப்போது நம்ம வீட்டில் கொரோனா டைமில் வாங்கியிருக்கக்கூடிய மாஸ்க் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு மாஸ்க் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டைம்லலாம் நம்ம கண்டிப்பாக மாஸ்க் யூஸ் பண்ணியிருக்க தான் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாஸ்கில் ஒன்று எடுத்தால் போதும். இப்போது நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பாச்சா சூடம். இந்த பாச்சா சூடம் பார்த்திங்கன்னா எல்லா கடைகளையுமே கிடைக்கும். இது அந்துருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் ஒன்றோ ரெண்டு உருண்டைகளை மட்டும் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாஸ்க்குள்ளே இந்த பாச்சா சூடத்தை போட்டு விட்டுக்கலாங்க. இப்போது இதில் இருக்கக்கூடிய அந்த கயிறு வச்சு இதை இந்த மாதிரி சுற்றி கட்டி விட்டுக்கலாம். உள்ளே போட்டிருக்கக்கூடிய அந்த பாச்சா சூடம் வெளியே வரக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு கட்டி விட்டாச்சு. சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி பழைய மாஸ்க் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக பழைய சாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய சாக்ஸ் இருந்தால் அதை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா, அந்த சாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்களை வெளியே வராத மாதிரி நல்லா முடிச்சு போட்டு வச்சாச்சு. இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமில் ஃப்ளஷிங் டேங்க் இருக்கும் இல்லைங்களா, இதுக்குள்ளே இந்த மாதிரி மாட்டி விட்டாவே போதும். இது நம்ம தண்ணியில் அப்படியே போடக்கூடாதுங்க. இது பைப் மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இதில் இந்த மாதிரி மாட்டி வைக்கணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாம் அந்த தண்ணியில் கரைஞ்சு அப்படியே வரும். ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது இந்த தண்ணி கூடவே இது கரைஞ்சி வரதால் நம்ம பாத்ரூமில் எப்போவுமே கெட்ட வாடை அடிக்காது. அதே சமயத்தில் பாத்ரூமில் அழுக்கு தங்காமல் இருக்குங்க. கரப்பான் பூச்சியும் தொல்லையும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் மசாலா தடவி வச்சுருக்கிறேன். மீனில் மசாலா அப்ளை பண்ணி 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 வாழை இலைகளை எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாழை இலைகளை நான் ஏற்கனவே தீயில வாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மீனில் ஒரு பீஸோ 2 பீஸோ நம்ம அப்போதைக்கு எவ்வளோ சாப்பிடுவோமோ அந்த பீஸ் மீனை இதில் வச்சுட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வாழையில பேக்கை நம்ம அப்படியே இந்த தோசைக்கல்ல போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி வைக்கணும். திருப்பி வச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கூட க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான எண்ணெயே படாத மீன் வறுவல் ரெடி பண்ணலாங்க. நம்ம அதிகமாக மீன் வறுவல் செய்கிறோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் குடிக்குது அப்படிங்கிற காரணத்தால் நிறைய பேர் தவிர்த்துடுவாங்க. எண்ணெயே இல்லாமல் சூப்பராக நல்ல டேஸ்டியான மீன் வறுவல் இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேங்க.
இது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கோ கால் ஸ்பூனுக்கோ மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பழைய சாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பழைய சாக்ஸை இந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கைக்குள்ளேயே இந்த சாக்ஸை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க. அதாவது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் துடைக்காமல் இருந்தாவே அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய மாவாகட்டும் அல்லது அந்த குழம்பு கரை இதெல்லாம் கொஞ்சம் படிஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொசுக்கள் கூட வந்து தேங்கி இருக்கும். இந்த மாதிரி அழுக்கு தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தொடச்சாவே போதும். நாம் இதில் எலுமிச்சப்பழம், பேக்கிங் சோடா எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கிறதால ஃப்ரிட்ஜில் இருந்து கெட்ட வாடை வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜும் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு ட்ரேயும் நம்ம வெளியே எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே அழகாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. ஒவ்வொரு ட்ரேயும் இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த திங்ஸை எடுத்து வச்சுட்டு மறுபடி கீழே இருக்கக்கூடிய அந்த ட்ரே ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோ அழுக்குமே நமக்கு இந்த மாதிரி கையில் வந்துடுச்சு. டக்குன்னு எல்லா ட்ரேயுமே நம்ம 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈஸியாக தொடச்சிட்டு அந்த சாக்ஸை அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அதிகமான கரண்ட் பில் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஃப்ரீசர் தாங்க. அதாவது இந்த ஃப்ரீசரில் நிறைய இந்த மாதிரி ஐஸ் கட்டி கட்டி இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கரண்ட் பில் எகிரத்தான் செய்யும். நாமளும் எதுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வருது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டிகள் தான். எனவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ அந்த டீஃப்ராஸ்ட் அப்படிங்கிற பட்டனை நம்ம கண்டிப்பாக கிளிக் பண்ணி தான் விடுவோம். இருந்தாலும் நமக்கு ஐஸ் கட்டிகள் கட்ட தான் செய்யும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போது கொஞ்சம் பிழிஞ்சு ஊற்றிட்டு கை வச்சு நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். நான் அன்றைக்கி கல்லுப்பு எடுத்துக்கிறேன். கல்லுப்பு எடுத்து மேலே இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். நம்ம கடையிலேருந்து துணிகள் வாங்கினாவோ அல்லது ஸ்வீட்ஸ் வாங்கினாவோ கூட நமக்கு இந்த மாதிரி காட்டன் பேக்கு கொடுப்பாங்க. இந்த காட்டன் பேக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தண்ணி குடிக்காமல் இருக்குங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த காட்டன் பேக்லேருந்து ஒரு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய பிக் ஷாப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஒன்று கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வச்சு ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் என்னென்ன பொருட்கள் வைப்போமோ அந்த மாதிரி போட்டு விட்டாவே போதும். எப்போவுமே ஃப்ரீசரில் ஐஸ் கட்டிகள் கட்டாது, கரண்ட் பில்லும் ஏறாமல் இருக்கும். முக்கியமாக நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசரில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் இப்போ வச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட அப்படியே இருக்குங்க. நமக்கு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கீழே ஒட்டாமல் இருக்கும், ஐஸ் கட்டியும் கட்டாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.